முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவருடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான ஒரு அரசியல், பொருளாதார, சமூக உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களே, நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானி. Is called as rocket man. அந்த ராக்கெட் மேனா இருந்தவருக்கு, அந்த விஞ்ஞானிக்கு விஞ்ஞான ஆலோசகராக இருந்த விஞ்ஞானி நம்முடைய பொன்ராஜ். அந்த பொன்ராஜ் அவர்களுக்கும் எங்களுடைய இயக்கத்தினுடைய இணை கன்வீனர் திரு பாலமுருகன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கும், காரம்பாக்கம் கணபதி அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்களுக்கும், இந்த பகுதியின் செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், இந்த பகுதியின் இன்னொரு செயலாளர் துரைராஜ் அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், மோகன்குமார் கவுன்சிலர் அவர்களுக்கும், திரு குணசேகரன் அவர்களுக்கும், திரு மதியழகன் அவர்களுக்கும் இனிய வணக்கங்களை வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை உணர்ந்து கூடியிருக்க உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி, நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கே பேசுகிற பொழுது ஒரு செய்தியை சொன்னார். நாம் எல்லாம் கட்டுப்பாடோடு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறோம், 4000 பேர் இருக்கிறோம், தள்ளு முள்ளு இல்லை என்று சொன்னார். நாம் கூட்டம் நடத்துவது கடமையை உணர்த்துவதற்கு, கட்டுப்பாடை சொல்லிக் கொடுப்பதற்கு, கண்ணியத்தை காப்பாற்றுவதற்கு. பலர் கூட்டம் நடத்துவது தள்ளு முள்ளு செய்வதற்கு மட்டுமே. அதுதான் மிகப்பெரிய வித்தியாசம் என்பதையும் புரிந்து கொண்டு, நான் பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு செய்தித்தாட்களில் வந்திருக்கிற சில செய்திகளை படிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும் என்றும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு என்னுடைய கருத்துரையை வழங்குகிறேன். நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் ஓடி ஓடி மக்களுடைய நல்வாழ்வுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு மகுடம் சூட்டுவது போல ஒரு செய்தி வந்திருக்கிறது. பீகாரை சேர்ந்த இளைஞர், 28 வயது தொழிலாளி, அவர் ரயில் ஏறுகிற பொழுது ரயில் விபத்திலே சிக்கி, அதுதான் இந்த செய்தி, ஆங்கில நாளிதழில் வந்திருக்கிறது, தமிழ் நாளிதழில் வந்திருக்கிறது. ரயில் ஏறுகிற பொழுது அவரது இடது கை என்ன மேல் தோள் வரையில் பாதிக்கப்பட்டு விட்டது. வலது கரம் மணிக்கட்டு வரையில் பாதிக்கப்பட்டு விட்டது.
நல்லா கவனிங்க, யார் என்று சொன்னேன்? எந்த ஊரை சேர்ந்தவர்? பீகாரை சேர்ந்த ஒரு தொழிலாளி. தமிழ்நாட்டில் இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அந்த தொழிலாளியினுடைய இடது கை, வெட்டுப்பட்ட இடது கையை எடுத்து வலது கையிலே பொருத்தி இன்னைக்கு அவர்களுடைய கையை பயன்படும்படி செய்திருக்கிற அதிசயம் இந்தியாவில் தமிழகத்தில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே நிகழ்ந்திருக்கிறது. நான் சொன்னதுல ஒரு முக்கியமான செய்தி கவனிச்சிங்களா? எந்த ஊரை சேர்ந்தவருங்க அவரு? பீகாரை சேர்ந்தவர். அதுதான் செய்தி. இதே பீகாரை சேர்ந்தவன் குழப்பம் ஏற்படுத்தினான். ஆனால் தமிழ்நாடு அப்படி குழப்பம் ஏற்படுத்தினானே என்று விட்டுக் கொடுக்காமல் அந்த பீகார்காரனுக்கு வாழ்வதற்கு கரங்களை கொடுத்தது தமிழ்நாடு என்பதை பெருமையாக சொல்லுவோம். அடுத்தது நம்முடைய நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அதுவும் பேசிவிட்டார். இதுவும் இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி. நம்முடைய திட்ட கமிஷன் துணைத் தலைவர் திரு ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை செய்து முதல்வரிடமும் துணை முதல்வரிடமும் அந்த ஆராய்ச்சியினுடைய கண்டுபிடிப்புகளை வழங்கியிருக்கிறார். அதுல முக்கியமான கண்டுபிடிப்பு, அது நீங்க எனக்கு பேச கொடுத்திருக்கிற தலைப்பு இன்றைய தமிழ்நாடு. எனக்கு இன்றைய தமிழ்நாட்டை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் இன்று இரவு முழுவதும் எனக்கு வழங்கினால் சரியாக இருக்கும். ஆனால் எனக்கு கொடுத்திருக்கிற நேரம் வெறும் 15 நிமிடங்கள் மட்டுமே. அதில் சில விஷயங்களை சொல்ல வந்தேன். ஆனால் இன்னைக்கு பத்திரிகையிலும் அதே செய்தி வந்திருக்கிறது. இந்த மகளிர் குடும்ப உதவி திட்டத்தின் காரணமாக மாதம் 1000 ரூபாயை 1,24,00,000 மகளிருக்கு வழங்குவதன் விளைவாக இன்னைக்கு பல குடும்பங்களில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த மாற்றம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த பெண்கள் மருத்துவ செலவுக்கு அந்த 1000 ரூபாயை பயன்படுத்துகிறார்கள். முந்தானத்து ஒரு முன்னாள் மந்திரி, அவர்களெல்லாம் மந்திரியாக இருப்பதற்கே தகுதி இல்லாதவர்கள், என்ன கிண்டல் செய்தார் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா காணொலியில்? இலவசமா சோறு போடுவான், இலவசமா அதை கொடுப்பான் இதை கொடுப்பான், இலவசமா. நான் சொல்லல, எனக்கு அதை சொல்ல அநாகரிகமாக கருதுகிறேன். சபையிலே சொல்வதை அநாகரிகமாக அதையும் கொடுப்பான் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த இலவசமாக மாதம் 1000 ரூபாய் கொடுத்த இந்த மகளிர் திட்டத்தின் காரணமாக அவருடைய மருத்துவ செலவு, பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான செலவு, இவைகளை எல்லாம் பார்த்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி இன்னைக்கு அறிக்கை வந்திருக்கிறது. அடுத்தது எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு முதல்வர் எங்க போனாலும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்துல் கலாமும் அதைத்தான் சொன்னார்.
அப்துல் கலாம் என்ன சொன்னார்? படி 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 என்று சொன்னார். தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களும் எங்கு சென்றாலும் முதலில் நீங்கள் படியுங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை நான் செய்கிறேன். அவர் ஒரு பாட்டையும் சொல்லுவார், கவனிச்சு கேட்டிருக்கீங்களா? வெள்ளத்தால் போகாது, கரெக்டுங்களா? முதல்வர் சொல்லுகிற பாட்டு, வெள்ளத்தால் போகாது, வெந்தனால் வேகாது, கல்வராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் குறையாது, கல்வி போல் மம்மரருக்கு மருந்து எதுவும் இல்லை. போகிற இடங்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் எப்படி கல்வி இருந்தது? இன்னைக்கு இளைஞர்களை பற்றி நாம் பேசுகிற பொழுது, மாணவர்களை பற்றி பேசுகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்? பெரும்பாலான மக்களுக்கு கல்வி இல்லாமல் இருந்தது. திராவிட இளைஞர்கள், நல்லா கவனிங்க, 1950-60 இருந்த திராவிட இளைஞர்கள் போராடிய காரணத்தினால் இன்னைக்கு திராவிடத்திலே கல்வி கிடைத்திருக்கிறது. அந்த திராவிட இளைஞர்கள் யாருன்னு அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. கல்விக்காக போராடிய திராவிட இளைஞர்கள் யார்? பெரியார் தொடங்கி இன்னைக்கு இருக்கிற முதல்வர் வரையில் கல்விக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் அப்துல் கலாம் சொன்னார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துபவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்றான் வள்ளுவன். நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை அடைய முடியும். எப்பொழுது? அதை செய்வதற்கு உன் மனதிலே உறுதி இருந்தால். இது ஐயன் வள்ளுவன் சொல்லுவது. யார் இந்த அப்துல் கலாம்? கல்வி எப்படி மாற்றத்தை அவருக்கு கொண்டு வந்தது? மீனவர் குடும்பத்திலே பிறந்தவர். வேற வழி இல்லை, மீன் பிடித்து அந்த படகிலே சென்று மீன் பிடித்து பிழைப்பு நடத்த வேண்டும். போதவில்லை. ஐந்தாவது பிள்ளை, படிப்பதற்கு பணம் இல்லாத காரணத்தினால், குடும்பம் நடத்த கஷ்டப்பட்ட காரணத்தினால் தினமும் காலையில பேப்பர் போட்டு, நல்லா கவனிங்க, பேப்பர் போட்டு காசு சம்பாதித்து படித்தார். அவர் அஞ்சாவது படிக்கிறாரு. அதாவது ஒரு மாணவனா இருக்கிறவன் எப்படி வெற்றி பெற முடியும் என்பதற்கு அப்துல் கலாமுடைய வழிகாட்டுதல். சிவசுப்பிரமணிய ஐயர், நல்லா கவனிங்க இதையும். அப்துல் கலாம் யார் என்று நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு அஞ்சாவது படிக்கிறப்ப பாடம் நடத்துகிறார் சிவசுப்பிரமணிய ஐயர். பறவைகள் எப்படி பறக்கிறது, அது தலை எப்படி இருக்கிறது, ரெக்கைகளை எப்படி தூக்குகிறது, எப்படி விமானம் முன்னேறுகிறது என்று பாடம் நடத்துகிறார். அப்போ பாடம் நடத்தி முடிச்சோன்னா வாத்தியார் கேட்கிறார், எல்லாம் புரிஞ்சிச்சா, எல்லாம் எதுவும் சந்தேகம் இல்லையான்னு கேட்கிறார். நாங்கெல்லாம் படிக்கும்போது என்ன சொல்லுவோம்னா, இந்த வாத்தியார் பேசாம இருக்கணும்னா எல்லாம் புரிஞ்சிச்சுன்னு பொய் சொல்லிடுவோம்.
ஆனா அவரு என்ன சொன்னாரு, அப்துல் கலாம் மட்டுமல்ல பல மாணவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு புரியலங்க, எங்களுக்கு விளங்கலங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் அவர் இந்த மாணவர்களை கடற்கரைக்கு அழைத்து செல்கிறார். கடற்கரைக்கு அழைத்து சென்று அங்கே பார், பறவை பறப்பதை பார், ரெக்கை எப்படி உயரத்திலே தூக்குகிறது என்று பார், எப்படி தலை முன்னேறுகிறது என்று பார், இப்படித்தான் விமானம் பறக்கிறது என்று சொன்னவுடன் அன்னைக்கு தான் அப்துல் கலாம் நெஞ்சுக்குள்ளே முதல் வித்து, நான் ஒரு விமானியாக ஆக வேண்டும். அப்படிதான் அவர் விமானி ஆகிறார். அப்படி அவர் விமானி ஆனதோடு மட்டும் இல்ல, பல மாணவர்கள் ஒரு பரீட்சையில ஃபெயிலா போயிட்டா மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. ரெண்டாவது தடவை ஃபெயிலா போயிட்டா இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்பா அம்மா வேற திட்டுவாங்க, மனசு உடைஞ்சு போய் என்ன செய்யறதுன்னு கஷ்டப்படுவாங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், SLV விடுகிற பொழுது, நன்றாக கவனிங்க, SLV 3 rocket விடுகிற பொழுது அது வெற்றி பெறவில்லை. இந்து பத்திரிகை தலையங்கம் எழுதியது, அப்துல் கலாம் போன்றவர்கள் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வேண்டும் என்று விரைய செலவு செய்து விட்டார்கள் என்று. அப்பதான் அப்துல் கலாம் ஒரு முடிவுக்கு வருகிறார். அவர் படத்தை போடுகிற பொழுது சில பெயர்களை கேட்டீர்களா? இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய சிறப்பு நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையில் பணம் கொடுத்தார் என்று பார்த்தீர்களா? ராஜீவ்காந்தி அவர்கள் இதற்காக எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டார் என்ற படத்தை காட்டினார்கள், கேட்டிருப்பீர்கள். அப்பொழுதுதான் அவர் முடிவு செய்கிறார், SLV 3 தோல்வியை எப்படி சமாளிப்பது. அப்துல் ரஹ்மான் ஒரு நல்ல கவிதை எழுதினார். 13 முறை தோற்றான் என்று சொல்லாதீர்கள், 13 முறையும் கீழே விழுந்தவன் எழுந்து நின்றான் என்று சொல்லுங்கள் என்றார். திரு அப்துல் கலாம் அவர்கள் SLV 3 தோல்வி கண்டார். அடுத்தது 1980 ரோகிணி ராக்கெட்டை விண்ணுக்கு செலுத்தி வெற்றி கண்டார். இளைஞர்களே, மாணவர்களே, அப்துல் கலாமிடம் நீங்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்ப கல்வி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரும்? நான் திருச்சியில ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன். எனக்கு இந்த கிராமத்தை இப்ப கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு பார்க்கிறேன். நான் படிக்கிற பொழுது என்னுடைய கிராமம் எப்படி இருந்ததுன்னு. இப்ப நான் கிராமத்துக்கு போனேன். இப்ப நான் கிராமத்துக்கு போனா நான் இருக்கும் சென்னை போலவே என்னுடைய கிராமமும் காட்சி அளிக்கிறது. என்ன மருத்துவமனை, பஞ்சாயத்து அலுவலகத்தில் மிகப்பெரிய புத்தகம், நூலகம், தார்ச்சாலை. நான் இருக்கிறப்ப தார்ச்சாலையை ஊர்ல பார்த்ததே இல்லை. தார்ச்சாலை, இன்னும் சில இடங்களில் சிமெண்ட் சாலை. அப்போ ஒரு மிகப்பெரிய மாற்றம் அங்கே வந்திருக்கிறது கிராமத்துல.
இப்ப தமிழ்நாட்டில் என்ன நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசுகிறவர் தெளிவாக சொல்லிட்டார். நான் உங்கள்ட்ட ஒரு பொது கேள்வியை கேட்க போகிறேன். உலகத்தில் எந்த தலைவரும் செய்யாத ஒரு காரியத்தை, இந்திய நாட்டில் எந்த முதலமைச்சரும் எந்த மாநிலமும் செய்யாத காரியத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்திருக்கிறார். அது என்ன காரியம் சொல்லுங்கள். உலகத்திலேயே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரே முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் மு க அவர்களின் புதல்வர் மு க ஸ்டாலின் தான். அதை பற்றியும் கட்டுரை வெளியாகி இருக்கிறது. விஞ்ஞானபூர்வம் ஆராய்ச்சி பண்ணி இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் எவ்வளவு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முன்னையெல்லாம் 100க்கு 50 கூட போகாது. அப்புறம் கஷ்டப்பட்டு 70 ஆக்கணும். பெருமையோடு சொல்கிறேன், காலை உணவு திட்டம் வந்ததற்கு பிறகு 100க்கு 100 ஆரம்ப பள்ளியிலே குழந்தைகள் சேர்கின்றன. குஜராத் மாடல், குஜராத் மாடல்னா நீங்க கோயபல்ஸ்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஹிட்லர்கிட்ட ஒரு மந்திரி இருந்தான். உங்களுக்கு ஹிட்லர் வாழ்க்கை வரலாறு நீங்க படிக்கலன்னா இப்ப இருக்கிற ஆட்சியை நீங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த கோயபல்ஸுக்கு என்ன வேலைன்னா, ஒரு பொய்யை சொல்லு, திரும்ப சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு என்பதுதான் கோயபல்ஸ் வேலை. அதுக்கு பேர் என்ன? கோயபெல்லிசம் என்று பெயர். எல்லா பத்திரிகை காரணம், எல்லா டிவி காரணம் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றான். என்ன சொன்னா, குஜராத் மாடல் வரப்போகிறது, குஜராத் மாடல் வரப்போகிறது. அது என்னடா குஜராத் மாடல்னா, கட்டின பாலத்துல நின்றுட்டு இருக்கையில 130 பேர் செத்து போயிட்டான். அதுக்கு பேர் என்ன? குஜராத் மாடல். எல்லாரும் நோய்வாய்ப்பட்டோம் கொரோனால, ஒரு உயிர் கூட போகாமல் நம்முடைய மந்திரி அவர்களும் முதல்வர்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனா குஜராத்ல பஸ் ஸ்டாண்டில் கொரோனா வந்து செத்து போனவன்லாம் கிடந்தான். எங்க கிடந்தான்? குஜராத்ல பஸ் ஸ்டாண்டில் கிடந்தான். அது என்ன மாடலு? குஜராத் மாடல். ஆனா தமிழ்நாடு மாடல் என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே கல்வியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. பெருமையோடு சொல்கிறேன், பெண்களை படிக்க வைக்க கூடாது என்று சொன்னார்கள். பெண்கள் படித்து விட்டால் மனுசூத்திரத்தில் சொல்றான், பெண்கள் படிச்சிடவே கூடாது, அவளுக்கு பாடம் நடத்தாதீங்க. ஆனால் பெண் கல்வியில் உயர்ந்து நிற்கிற மாநிலம் எது சொல்ல முடியுமா உங்களால? பெருமைக்குரிய தமிழ்நாடு தான் பெண் கல்வியில் முதல் மாநிலம், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அடுத்து ஒரு முக்கியமான விவரம், நம்முடைய முதல்வர் அவர்கள் ஜெர்மனிக்கு போயிட்டு வந்தார், ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிட்டு வந்தார், இங்கிலாந்துக்கு போயிட்டு வந்தார், பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தார். இது சில பேர் கிண்டல் பண்றாங்க. கோட்டு சூட்டு போடாத ஆளெல்லாம் கோட்டு சூட்டு போட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. நான் மூலதனம் கொண்டு வந்தேன், மூலதனம் கொண்டு வந்தேன் நாங்க. ஆனா எவ்வளவு மூலதனம் கொண்டு வந்திருப்பாங்க? அவர்கள் கணக்குப்படியே 2,65,000 கோடி. நான் சொல்லல, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பத்திரிகையோட கட்டுரை. 2,65,000 கோடி. இந்த 2,65,000 கோடியில் தொழில் தொடங்கி எத்தனாயிரம் கோடி வந்திருக்கு? உண்மையாவே தொழில் தொடங்கின எத்தனாயிரம் கோடி? 60,000 கோடி. எத்தனை சதவீதம்? எத்தனை சதவீதம்? 20-25%. நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவோம், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லுவோம். தமிழ்நாட்டில் முதல்வராக திரு MK Stalin அவர்கள் பதவியேற்ற பிறகு இதுவரையில் வந்திருக்கிற மூலதனம் மட்டும் 11 லட்சம் கோடி. அதில் வந்திருக்கிற தொழில், அதனுடைய மூலதனத்துக்கு கையெழுத்து போட்டோம் இல்லையா? MOU கையெழுத்து போட்டோம். வந்திருக்கிறது எவ்வளவு தெரியுமா? 77% மூலதனம் வந்து தொழில் தொடங்கப்பட்டு விட்டது. எவ்வளவு பேருக்குங்க வேலை கொடுப்பீங்க? நம்முடைய வாயால வடை சுடுவார, அவர் பேர் என்ன? இந்தியாவில் வாயால வடை சுடுறது ஒரே ஒருத்தர் தான், அவர் பேர் தெரியலையா உங்களுக்கு? யாருங்க அந்த வாயால வடை சுடுறவர்? என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னாரு. நீ நல்லா இப்ப ஞாபகம் வச்சுங்க. ஆனா இந்திய நாட்டோட நிலைமை என்ன தெரியுங்களா? பண மதிப்பு நீக்க நடவடிக்கை வந்த பிறகு, GST கொண்டு வந்த பிறகு, இந்திய நாட்டில் இருந்த 6 கோடி தொழிற்சாலைகளில் எவ்வளவு மூடப்பட்டிருக்கு? 2.25 கோடி தொழிற்சாலைகள் மூடப்பட்டு விட்டது. மோடி எவ்வளவு பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாரு? 2 கோடி பேருக்கு. மூடப்பட்டிருக்கிற தொழிற்சாலை எத்தனை? 2.25 கோடி தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. அப்படியான யாருக்காவது வேலை கிடைத்திருக்கா? தமிழ்நாட்டில் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை கிடைத்திருக்கிறது? நீங்க பத்திரிகையில படிக்கவே இல்லையா? அதுவும் நம்ம வெறும் செய்தியா சொல்ல, ஒரு புள்ளி உரத்தின் அடிப்படையில் சொல்கிறோம். தமிழ்நாட்டில் இதுவரையில் வந்திருக்கிற மூலதனம் 11 லட்சம் கோடி, கிடைத்திருக்கிற வேலை வாய்ப்பு 32 லட்சம். மோடியால் இழந்தது எவ்வளவு? நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நமக்கு கொடுத்த வேலை எவ்வளவு என்பதை கணக்கு போட்டு பாருங்கள். இப்படி பல விஷயங்களை எனக்கு சொல்லணும். அடுத்தது, பெண்கள் அதிகமாக படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு சொன்னேன். அடுத்து முக்கியமான ஒரு விஷயங்க, இப்படிதான் பேர் எப்படி நம்முடைய முதலமைச்சர் கண்டுபிடிக்கிறாருன்னே தெரியல. ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒரு பெயர். மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் வந்ததுக்கு பிறகு கல்லூரிக்கு போட்டி போட்டுக்கொண்டு இளம் பெண்கள் சேர்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உயர்கல்வியில பெண்கள் எத்தனை சதவீதம்னு ஒரு கணக்கு போட்டாங்க. இந்தியாவில் படிக்கிற சதவீதமே மொத்தம் 45% தான். ஆனா தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கு போகிற பெண்களின் சதவீதம் 49.5%. இந்திய நாட்டினுடைய சராசரியை விட அதிகம். அடுத்தது, நான் ஆரம்ப கல்வியை சொன்ன 100க்கு 100 சேர்க்கைன்னு. உயர்தர கல்வி அநேகமா உலகத்துக்கே வழிகாட்டியாக இருப்பது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை வேற எந்த மாநிலத்தோடு ஒப்பிட முடியாது. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி என்று இருக்கிறது, படித்திருப்பீர்கள் நீங்கள். அப்படின்னா என்ன? நார்வே இது போன்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு 5 நாடுகளின் கூட்டமைப்புக்கு பேர் ஸ்காண்டினேவியன். உலகத்திலேயே கல்வி தருவதில் சிறந்த நாடு எது என்றால் ஸ்காண்டினேவியன் நாடுகள் தான். நாம் யாரோடு ஒப்பிட வேண்டும்? மற்ற குஜராத்தோடு ஒப்பிடக்கூடாது, உத்தரப்பிரதேசத்தோடு ஒப்பிடக்கூடாது, வேற எந்த மாநிலத்தோடு ஒப்பிடக்கூடாது. அப்படி ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்தின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்களாக இருக்கிற ஸ்காண்டினேவியன் தேசங்களுக்கு இணையாக தமிழ்நாடு கல்வி பெற்றிருக்கிறது. அடுத்தது, எல்லாரும் அந்த வாயால வடை சொல்றவருக்கு பேர் வச்சிருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு? வாயால வடை சொல்றவருக்கு எல்லாரும் என்ன பேர் வச்சிருக்காங்க சொல்லுங்க? இங்க ஒரு நாயகன் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். இப்ப நாயகனா வில்லனான்னு தெரியல. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, யாரு மாட்டிட்டு முழிக்கிறா? நாயகனா ஹீரோவா வில்லனான்னு தெரியல. இங்க ஒரு நாயகன், இவருக்கு என்ன நாயகன் பேரு? வளர்ச்சி நாயகன். அது என்ன வளர்ச்சி நாயகன்? அவர் வந்தப்புறம் தாங்க இந்தியாவே வளருதான். இவர் எப்பங்க ஆட்சிக்கு வந்தாரு? 2014. அதுக்கு முன்னாடியே இந்தியா என்ன நாடு? வளர்ந்த நாடு தான். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே பல சாதனைகளை செய்த நாடு இந்தியா. ஆனால் குஜராத்தோட வளர்ச்சி நம்முடைய நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் படித்து விட்டு, அதனால மறுபடியும் அங்க போகல. இப்ப லேட்டஸ்டா நம்முடைய முதல்வர் அவர் ஒரு ஸ்லோகனை சொல்றார். என்ன ஸ்லோகன்? மந்திரம்லாம் இல்ல, சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் சொல்கிறார். $1 ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்னா எவ்வளவுங்க? 1 லட்சம் கோடின்னு சொல்லாமா? 1 லட்சம் கோடி. நம்ம ஏற்கனவே எவ்வளவு நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்? 32 லட்சம் கோடி. நாம உற்பத்தி, சாரி, 100 லட்சம் கோடி, 100 லட்சம் கோடி. இந்தியாவோட வளர்ச்சி எவ்வளவு? 400 லட்சம் கோடி. இந்தியாவோட மொத்த உற்பத்தி 4 ட்ரில்லியன் 400 கோடி. கரெக்ட். 1 ட்ரில்லியன்னா 100 லட்சம் கோடி. ஏற்கனவே தமிழ்நாடு எவ்வளவு? 32 லட்சம் கோடி. நல்லா கவனிங்க. முதல் 4 மாநிலத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. அப்ப 1 ட்ரில்லியன் எக்கனாமி, 100 லட்சம் கோடி வளர்ச்சி முடியுமா முடியாது என்பதற்கு சரியான பதில் செப்டம்பர் மாதம் வந்த புள்ளி விவரம் தான். என்ன செப்டம்பர் மாத புள்ளி விவரம்? அந்த செப்டம்பர் மாத புள்ளி விவரத்தான் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னார். இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி உள்ள மாநிலம் தமிழ்நாடு, 11.19%. இப்ப நான் உங்களுக்கு ஒரு கணக்கு போட போறேன்.
IMF ஒரு கணக்கு போட்டு இந்தியாவோட வளர்ச்சியை சொல்லியிருக்கிறான். எவ்வளவு இந்தியாவோட வளர்ச்சி? தலைகீழா என்ன கூட 6.5%, அவ்வளவுதான் வளர்ச்சி. போன காலாண்டுல 7.5 வந்து மறுபடியும் 6.5. இந்த 6.5ல பணவீக்கத்தை 4% குறைச்சிருங்க. அப்ப வளர்ச்சி எவ்வளவுங்க? வளர்ச்சி எவ்வளவு? 2% தான். வளர்ச்சி எவ்வளவு இந்தியாவில்? 2%. நீங்க பணவீக்கத்தை கழித்தாலும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி 11.19%. எந்த உலக நாட்டிலும் இல்லாத வளர்ச்சி தமிழ்நாட்டிலே செய்து காட்டியிருக்கிறோம். இப்படி பல விஷயங்களை சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு கரூரை பற்றி நான் பேசக்கூடாது என்று நினைத்தேன். நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நேராக அங்கிருந்து அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து பல முதலமைச்சரை பார்த்திருக்கிறேன். நம்ம ஊரில் 2015 வெள்ளம் வந்தது. நம்ம இந்த இடத்துலலாம் தண்ணி எப்படி இருந்தது ஞாபகப்படுத்தி பாருங்க. அது மோசமான விஷயம், ஞாபகப்படுத்தவே கூடாது. ஆனால் 2015 வெள்ளம் வந்த பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்கே இருந்தார்? என்னங்க அவரு மோந்துட்டு இருந்தாருங்கிறீங்களா? தண்ணியில 3 நாளா தெரியவே இல்லை. வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போகுது. மந்திரிங்க வந்தோடனே விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் ஓடி போயிட்டாங்க. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது. முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? டிவி பார்த்து கொண்டிருந்தார். முதலமைச்சர் என்ன பார்த்துட்டு இருந்தார்? டிவி பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கட்சி நடத்துகிறது, ஏதோ ஒரு ரசிகர் மன்றம் நடத்துகிறது என்று பார்க்காமல் ராத்திரி 10 மணிக்கு தலைமைச் செயலகம் சென்று தேவையான நடவடிக்கைகளை எடுத்து பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் கரூரை நோக்கி வர சொல்லிவிட்டு நம்முடைய நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அப்பொழுதுதான் திரும்பி வந்து கொண்டிருப்பதை திரும்ப ஓடி என்று விரட்டி நடு சாமத்துல 1 மணிக்கு துயருற்றவர்களை, கஷ்டப்பட்டவர்களை, குடும்ப உறுப்பினர் இழந்தவர்களை கை கொடுத்து உன்னை காப்பாற்ற ஸ்டாலின் இருக்கிறேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் மட்டும்தான். வரலாற்றில் இல்லை, இதுவரையில யாரும் அப்படி செய்யல. ஆனா அதை கொஞ்சம் பேர் கொச்சைப்படுத்த பார்க்கறாங்க. அதில் நான் இப்போ ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீங்க அதை கரெக்டா தப்பா நீங்களாவே புரிஞ்சுக்கங்க. இப்போ பிஜேபிக்கு வக்கீல் யார் உச்ச நீதிமன்றத்தை சொல்லுங்க? யாராவது ஒரு சாரியா தானே இருக்க முடியும். யாரு? ராகவா? ராகவா ஆச்சாரி. சரி, நம்ம பிஜேபியில் இதுவரையில் சேராத விஜயோட வக்கீல் யாரு?
உன் நண்பன் யார் என்று சொன்னால் நீ யார் என்று நான் சொல்லுவேன் என்று இயேசுநாதர் சொல்லுவார். இப்ப சொல்லுங்க, யாரு நீ படிக்கலையா செய்தி? ஆதவ் அர்ஜுனோட வக்கீல் யார்? கோபால் சுப்பிரமணியம். அவர் யாருடைய வக்கீலா இருந்தார் தெரியுமா? ஸ்டெர்லைட் ஆலையினுடைய வக்கீல் தான் கோபால் சுப்பிரமணியம். இப்பொழுது புரிய ஆரம்பிக்கிறதா? வக்கீல் யாருன்னு புரிஞ்சிருச்சு. சரி, நீதிமன்றத்தில் சொல்றதுக்கெல்லாம் எந்த தவறான நோக்கமும் கற்பிக்க கூடாது. ஆனா சில கவிதைகள் இருக்கிறதே எனக்கு சொல்ல வேண்டும் என்றும் தோன்றுகிறது, சொல்லக்கூடாது என்றும் தோன்றுகிறது. ஆனா சொல்ற நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. என்னன்னா, வக்கீலை வாடகைக்கு அமர்த்தலாம், நீதிபதியை விலைக்கு வாங்கலாம். நீதியரசரும் வக்கீலும் ஏன் கருப்பு கோட்டு போட்டிருக்கிறார்கள் தெரியுமா? நீதி செத்து ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது என்று துக்கம் கொண்டாடுவதற்காகத்தான். இது வெறும் கவிதை மட்டும் தான், நான் எந்த நோக்கமும் இதுக்கு கற்பிக்கல, நீங்க யாரும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஆமா, இப்ப இந்த ஜட்ஜி யாரு? உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜி போட்டுறாங்களே, அவர் பேர் என்ன? இவர் சாரி, அவரு குஷ்டரோகி இல்லைங்க, குஷ்டரோகி இல்லை, ரஸ்டோகி. நல்லா புரிஞ்சுக்கணும், ஏன்னா நம்ம உச்சரிப்புல சில சமயத்தில் தப்பா புரிஞ்சு சொல்லிடுவோம். யார் இந்த அஜித் ரஸ்டோகி? நல்லா புரிஞ்சுக்கோங்க. குஜராத்ல பில்கிஸ் பானுன்னு ஒரு பெண்மணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படியே குலை நடுங்க அந்த செய்தியை மறுபடியும் எனக்கு சொல்ல பயமா இருக்கு. 5 மாத கர்ப்பிணி, கையில் 2 வயது குழந்தை. அந்த பெண்ணை மாறி மாறி கற்பழிக்கிறானுங்க. 11 பேருக்கு மேல கற்பழிச்சுட்டாங்க. கூட இருந்த அம்மாவையும் கற்பழிக்கிறான். இவன் தான் நமக்கு போதனையை சொல்றவன். கற்பழிக்கு இருக்கும் போதே அந்த குழந்தை கத்துதானே என்ன பண்ண தெரியுங்களா? எவ்வளவு இரக்க குணம் உள்ளவர்கள் பார்த்தீர்களா? குழந்தையை பார்த்தால் தெய்வம் இறங்கும் என்று சொன்னார்கள். இந்த காட்டானுங்க அந்த 2 வயது குழந்தையை காலை பிடித்து தலையை அடித்து கொன்றார்கள். அதுல 11 பேர் ஜெயிலில் இருந்தான். இந்த 11 பேரை யாரா அவன்லாம் நல்ல பழக்க வழக்கம் உள்ளவன். நல்ல பழக்கம் உள்ளவனா யாரா இருப்பான்? அவன்லாம் தினமும் வேதம் ஓதுகிற, தப்பா நினைக்காத, நான் அது மாதிரிலாம் பேசவே மாட்டேன், ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. நல்ல பழக்கம் உள்ளவன் யாருன்னா வேதம் ஓதுகிறவன். தினமும் ஜெயிலில் கூட அவங்க வேதம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நன்னடத்தின் அடிப்படையில் அவர்களை முன்கூட்டியே விடுவிக்கலாம் என்று நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியவர் தான் அஜித் ரஸ்தோகி. இப்பொழுது நீங்க புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் நண்பர்கள் யார் என்று தெரிகிறதா? அப்ப இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். எனவே தமிழ்நாடு நிச்சயமாக இன்றைய தமிழ்நாடு உலகுக்கே வழிகாட்டுகிற தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு இப்படி வளர்ந்ததற்கு காரணம் திராவிடம். இந்த தமிழ்நாடு இப்படி வளர்ந்ததற்கு காரணம் மாணவர் போராட்டம். இந்த தமிழ்நாடு இப்படி வளர்ந்ததற்கு காரணம் திராவிட இயக்கங்களின் போராட்டங்கள்.
அப்ப இந்த தமிழ்நாடை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், தலை குனியாமல் மீண்டும் தலை நிமிர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் 200 என்று சொன்னார். அவர் சொன்னது மட்டுமல்ல, முதல்வர் சொன்னதுக்கு பின்னணியில மிகப்பெரிய தகவல் இருக்கிறது. இந்தியா டுடேவும் சி ஓட்டரும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தினார்கள். என்னன்னா, மூட் ஆஃப் தமிழ்நாடு, அதுக்கு பேர் என்ன? மக்களுடைய நிலை எப்படி இருக்கு, மூட் ஆஃப் தமிழ்நாடு, என்ன தமிழ் மூட் ஆஃப் தமிழ்நாடு, மனநிலை எப்படி இருக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு முடிச்சிடறேன். கருத்து கணிப்பு நடத்தினார்கள். அது என்ன சொல்லியிருக்காங்க? இப்பதான் போன மாசம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கருத்து கணிப்பு நடத்துவான். என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? மூட் ஆஃப் தமிழ்நாடு, இன்னைக்கு தேர்தல் வைத்தாலும் 39 தொகுதிகளில் 36 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக வெல்லும். அப்படின்னா 36 × 6 கணக்கு போடுங்க. தமிழ்நாட்டின் முதல்வர் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று சொன்னது வெற்று வார்த்தைகள் அல்ல. அது 2026 நிகழ்காலத்தில் நடக்க போகிற ஒரு வீர வரலாறு என்று கூறி இளைஞர்களை விவேகானந்தர் சொன்னதுதான், எழுமின் விழிமின் கருதிய கருமம் கைகூடும் வரை கடமையாற்றுவீர்கள் என்று கூறி, இளைஞர்கள் தான் இந்திய நாட்டின் சொத்து, மாணவர்கள் தான் இந்தியாவின் எதிர்காலம். நல்ல எதிர்காலம் அமைவதற்கு எல்லோரும் சேர்ந்து போராடுவோம். அப்துல் கலாம் போன்ற விஞ்ஞானிகளை உருவாக்குவோம், உருவாக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். ஒன்றுபடுவோம், போராடுவோம்.